மூலிகையிலே சிலதெல்லாம் கண்ட பொருளை கண்டாவே பயப்படக்கூடிய விஷயம் இருக்குது. அந்த பொருள் நம்ம கிட்ட வரும்போது அவங்க ஏவல் தெளிவாயிருவாங்க, நார்மலாக தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. என்கிட்டலாம் வந்து பார்த்தோன்னா அப்படியே பிடிச்சி நாலு பேர் இதுன்னு வருவாங்க, அப்படியே அமுத்தின்னு வருவாங்க. கெட்ட வந்து வந்து அந்த மந்த மூலிகையெல்லாம் போட்டு அந்த இதெல்லாம் ம மை இதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஃப்ரீயாக ஒன் டே நடந்து போவார். அண்ணன் நல்லா அண்ணன் ஒரே நாளில் நடப்பாங்க.
ம்.
ஆனால் மனநிலை ரொம்ப பாதிச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே.
அதையும் குணப்படுத்தக்கூடிய விஷயம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணலாம்.
ஆ இப்போ உண்மையாவே வந்து மனநல பாதிக்கப்பட்டவர்களுக்கும், இந்த மாதிரி ஏவல்னால பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நம்ம என்ன வித்தியாசம் பார்க்கலாம் சார்?
அதுதான் ஒன்று, மனநிலை பாதிக்கப்பட்டவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா சயின்டிஸ்ட் பின்னாடி அவங்க வந்து த தன்னை மீறி பேசினே இருப்பாங்க. இந்த மாதிரி சப்போ எப்படின்னா விதவிதமாக இருப்பாங்க.
ம்.
ஏவலில் கொஞ்சம் மாறுதல் கிடைக்கும். ஏவலில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கோயில் உள்ள வர மாட்டாங்க, சாமி கும்பிட வர மாட்டாங்க.
ம்.
மனநிலை பாதிக்கப்பட்ட எல்லா இடத்துக்கும் வந்துடுவாங்க.
ஓகே.
ஏவலால் பாதிக்கப்பட்டவங்க போய் பாருங்கள், நீங்கள் கோயில் உள்ள கூட்டின்னு போனால் கோயில் உள்ள போகாது, வரவிடாது, தடுக்கும்.
அந்த ஏவல் வந்து கோவிலுக்குள்ள வரவிடாதுங்கிற மாதிரி. ம்.
அந்த அந்த தெய்வீக ஆற்றல், அந்த நல்ல எனர்ஜி வந்து இது தடுக்கிறதுனால உள்ளே வர மாட்டாங்க.